எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா விதவிதமான ரோஜா பூக்கள் பார்க்க போகிறோம். இப்போ இது பாருங்கள், செவன் டேஸ் ரோஸு. டெய்லி, அதாவது ஏழு நாட்களும் பூத்துட்டே இருக்கும். இதுக்கு சீசன்லாம் கிடையாதுங்க. வருஷம் ஃபுல்லாக பூக்கக்கூடிய ஒரு அழகான ரோஸு. அது முன்பக்கமும் பின்பக்கமும் வச்சேன். ஏன்னா க கைப்பிடி சுவர் மேலே வச்சுக்கிறதால எல்லாமே அந்த பக்கமாக பூத்துருக்குது. அதனால் சரின்னு சொல்லிவிட்டு நான் ரெண்டு பக்கமும் எடுத்தேன். ஃப்ரண்ட் கேமராவும் பேக் கேமராவும் வச்சு ரோட்டில் போகிறவங்க எல்லாமே எங்கள் வீட்டு மேலே பார்த்துட்டே போவாங்க. அந்த அளவுக்கு எல்லா செடிகளும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் மேலே அழகாக பூத்துருக்கும். இந்த பூ பாருங்களேன், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக வந்துட்டு அப்படியே கொத்து கொத்து கொத்தாக பூத்துட்ருக்கும். ப ஆனால் பட்டன் ரோஸ் மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு வெரைட்டிங்க. ஒரே இதழ் மட்டும்தான் இருக்கும் இதில். அதாவது ஒரே லைன் தான் இருக்கும், ஒரு அடுக்கு கொத்து அடுக்கா அப்படிலாம் இருக்காதுங்க. அதுக்கப்புறம் இந்த பூ பாருங்கள். இது வந்துட்டு இது ஒரு வெரைட்டி ரோஸு. இது பெங்களூர் ரோஸ் மாதிரி. இந்த பதிவு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.